Hi friends, சூப்பரான சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு காரக்குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்குன பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காய கலவைக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் விட்டு இறக்கி நல்லா ஆற வச்சு நம்ம மாவில் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா கலவையை நம்ம மாவோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். நல்லா கலந்து மாவோட நம்ம வெங்காயம் மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் குழிப்பணியார சட்டி வச்சுக்கலாம். எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம நல்லா கலந்து வச்சுக்கிற மாவை ஒவ்வொரு குழிலையாக நம்ம ஒவ்வொரு கரண்டி எடுத்து சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம எல்லா குழிலையும் மாவு சேர்த்து நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒரு சைடு ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு இது போல் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா உள்ளே வெந்திருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை அப்படியே திருப்பி போட்டு இன்னும் 5 நிமிஷம் வேக வச்சு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம இது போல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு கார சட்னி வச்சாலும் சதான், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சதான், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். எப்படி கார குழி பணியாரம் செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.